ஊமைக்கு வந்து நாக்கை வெட்டி ஊமையாக்குற சொல்லல, நாக்கில் முடிச்சு ஏற்படுத்தி விட்டுருவேன்னு சொல்லிட்டியே.
ம் ஆ யாருங்க? ஆ ஆ ஆ ஓகே சரி.
அவரால் பேச முடியாத அளவுக்கு நாக்கு, அந்த மாதிரி கண்ணு வந்து என்ன யாருடைய பாதிப்பு இல்லாம குருடாக்குறது,
ஆ சரி. இல்லை இல்லை, அதனால தான் அந்த ஆர்கியூக்குள்ளே, அது ஏன்னா வந்து அந்த ஆர்கியூக்குள்ளே அந்த ஆர்கியூ நீங்கள் நீளமாக பண்ணுவீங்களேன்றதுக்காக கேட்குறேன். இயற்கையாக யதார்த்தமாக இவர் எப்படி ஊமையாகிறாரு அந்த மாதிரி அவர் கூட்டா போயிடார். போங்க, போட்டு தள்ளுங்க அவரை போட்டே நாக்கிடலாம், போட்டு தள்ளிடலாம், விடுங்க.
இயற்கையாக
ஆ இயற்கையாக வந்து கண்ணு குருட்டாகுது. அப்புறம் வேற என்ன?
இவருக்கு ரொம்ப பிடிச்ச
அவருக்கு என்ன? அவர் நமக்கு பிடிச்ச ஆள். அவருக்கு என்னங்க, அதாவது வந்துங்க அவருக்கு நர்வஸ் வீக்னஸ் டோட்டலாக வந்து அவர்னால வந்து கை காலெல்லாம் எதுவுமே எல்லாமே செயலிழந்துடும்.
சரியா வரும்.
வாதம் அடிக்கிறது,
ஆமா,
ஆமாம், நர்வஸ்குள்ளே கொண்டு போகிறேன், நர்வஸ்குள்ளே கொண்டு கை கால் செயல் இழந்துடும்.
வாதம்.
இல்ல, அதாவது ஒரு பக்கம் கை காலா இல்ல ரெண்டு கை காலுமா?
நல்லா இருக்கும் கையே, ஆனா வேலை செய்ய முடியாது. அப்படியா?
ஒரு ஒன் சைடோ ரெண்டு சைடோ மொத்தத்தில் ஒரு கையும் காலும் வராமல் பண்ண. ஓ, ஒரு சைடு ஒரு அது லெஃப்டா ரைட்டான்னு கேட்கக்கூடாது நீங்கள், ஏன்னா சேஃப்குள்ளே போயிடுவீங்க. ஒரு கை வேணாம் பாவம், ஒரு பக்கமாக வச்சுக்கலாம். ஒரு கையை ஒரு கால், ஒரு கை.
சேர்த்துக்கிறேனுங்க.
கேட்டுக்கிட்டு நீங்க பாவன்றீங்க.
நான் ஏங்க இத்தனை, அதாவது வந்து இத்தனை அக்கிரமம் பண்ணுறோன்னு முடியாகி போச்சு. கொஞ்சமாக கொஞ்சம் அதில் கொஞ்சம் கரிசனமாக அது பார்த்துக்கலாம். இல்லை இருங்க ஜி, உங்கள் மிஸ்டர் கலீல் ரசூல் இல்லைங்களா?
இல்ல எனக்கு மட்டும் சொன்னீங்களா?
உங்கள் பேர் தானே கலீல் ரசூல்?
அப்ப இங்க பாருங்க, எனக்கு நான் குருடன் சொன்ன பொழுது ஒரு கண்ணு மட்டும் சொன்னீங்களா?
உங்கள் பேர் தானே ஜி ஒத்த கண்ணான்னு கேட்கலையா?
இல்ல ரெண்டுன்னு சொன்னீங்களா?
உங்களை எனக்கு பிடிக்கல இல்லை, அதனால ரெண்டு கண்ணு போனால் போயிட்டு அவரும் எனக்கு பிடிக்கும்ல, அதனால் ஒரு கை ஒரு கால்.
ரெண்டு கை காலா?
வேணாம் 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 வேணாம்.
இல்ல, ரெண்டு கை ரெண்டு கால்.
இல்லைங்க, நான் எனக்கு அந்த அளவுக்கு கொடுக்கறது பிடிக்கல. இல்லை இல்லை, சரி, ஒரு கை கால்.
மாறுகால் மாதிரி.
இல்லை இல்லை, விளையாட்டு விபரீதம். நீங்கள் ஒரு கை ஒரு கால். நீ உங்களுக்கு இல்லை, எனக்கு இருக்கல, எனக்கு இருக்கல ராஜா, எனக்கு இருக்கல. ஏங்க அவங்களுக்கு வந்து ஒரு இடது பக்கமாக கை கால் வந்து விளங்காமல் செஞ்சுருவோம். இடது கை பக்கம் கை கால் வந்து வராமல் செஞ்சுருவோம்.
இல்ல, அதை மாத்தியாக செய்யலாம். ஒரு பக்கம் வலது, ஒரு பக்கம் இடதா மாத்துங்க.
வலது கை இடது கால்
அது
சூனியத்துல
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. அப்படி இல்லை. நான் வந்து எனக்கு பரோட்டா வந்து எப்படி சொல்ல தெரியுமா? நான் அப்படி தான் சொல்ல முடியும். நீங்கள் பாட்டுக்கு வந்து பரோட்டாக்கு மைதா மாவு கூட சப்பாத்தி சொல்லக்கூடாதுன்னு என்ன பிளான்டு எப்படி நர்வஸ் மனிதனுடைய உடல் கூறியல் என்ன?
உடல் கூறாகவே ஒரு பக்கம் தான் போகும்.
ரெண்டு செய்யற.
நார்த் போல் இங்கே இருங்க, வடதூர் இங்கே இருங்க, எல்லா இங்கே இருங்க. நான் மட்டும் ஒருவனாக இருந்து கொண்டு எல்லாவற்றையும் யாம் ஜதை ஜதையாக படைத்திருக்கிறோன்ற இடத்துல அவன் ஒரு deciding for one man authority is a god. எல்லாமே ரெண்டு இருக்குதுங்க, நீங்கள் இல்லைன்னுங்க.
இஸ்லாத்துக்குள்ள போகாதீங்க. இஸ்லாத்தை பத்தி
சாவு
வேணாம், விட்டுறலாம். ஏங்க அவங்களுக்கு போடுங்க, கலீல் ரசுக்கு கை கால் வராமல் போகணும். வலது பக்கம் ஒத்த கை ஒத்த கால் பாவங்க, அவர் நமக்கு வேணுங்க.
ரெண்டு கை கால், வலதா இடதா?
இடது லெஃப்ட் சைட், லெஃப்ட் இடதுக்கு
லெஃப்ட்ல போட்டாலும் ரைட்டு போனாலும் சொல்லி ஒத்துக்குருவோம்.
வேணாம் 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 வேணாம், அப்படி ஒத்துக்காதீங்க, அப்படி ஒத்துக்காதீங்க, ஒத்துக்காதீங்க, ஒத்துக்காதீங்க. நீங்கள் என்ன டாபிக்கில்
அதாவது ஒருவேளை லெஃப்ட் கை கால் நல்லா இருந்து ரைட்டு கை கால் போயிட்டாலும் கூட அது சூனியம் இல்லை.
இல்லைன்ற அவ்வளோதான்.
அப்படி
நாம் எப்படியா சும்மா அவர் பாட்டுக்கு யதார்த்தமாக போயிடுச்சுன்னா நீங்கள்
அவர் சொல்லட்டுமா?
இல்லாம கோமா உண்டாக்கட்டும்.
இவர் கோமா ஆக்கிருங்க, கோமா ஸ்டேஜ்
என்னங்க கோமா?
கோமா
ஓ செயல் எடுக்கிற. சரி போடுங்க, சரி போடுங்க.
போடுங்க. ராமத்துலா கோமா
இல்ல, கோமாக்கு சாவுக்கு என்ன வித்தியாசம்?
ஆ இல்லை இல்லைங்க, அவர் உயிர்
ரெண்டும் ஒண்ணு தானே.
இருந்தாலும்
இருக்குல்ல, உயிர் இருக்குல்ல. நாம் உயிர் எடுக்க மாட்டோம்ல, உயிர்னு எடுக்க மாட்டோம்ல.
உயிர்னு ஒண்ணு இருக்கும்ல, மனக்கனவு
விளையாட்டு விபரீதம், விளையாட்டு விபரீதம்.
இவருக்கு வந்து
இல்லையா?
இவங்க
ஆயிருமா?
இல்ல நுரையீரல் வந்து
செவிடு வெடிச்சது.
மனிதர் எப்படி பிரித்து வாங்கிக்கிறாங்க பாருங்க. கேட்டால் எப்படி வாங்குறாங்க பாருங்க.
வெளியே தெரியுற மாதிரி இருக்கு.
வெளியே தெரிகிற மாதிரி இருக்கும்.
வெளியே தெரியணுமில்ல, வெளியே தெரியணுமில்ல.
இவருக்கு டோட்டலா வழுக்கையாயிரும் தலை.
ஆ மண்டமுடி கொட்டிடலாமா?
அது முடி வளர்க்க எல்லாம் போத்தானே செய்யும்.
முழு வழுக்கை, முழு வழுக்கை, முழு வழுக்கை.
ஆ 144க்குள்ளே உங்களுக்கு மண்டமுடி கொட்டணும்ல.
144ல
சரி, அலங்கோலப்படுத்துறது, அலங்கோலப்படுத்துறது, அலங்கோலப்படுத்துறது,
சரி, முழு தாடி கிடி எல்லாமே போயிடும். ஆமா,
ஆமா ஆமா,
இல்ல இவர் உம்ராக்கு
தாடி தலை எல்லாம்
அலங்கோலப்படுத்துறது.
போறாரு, மொட்டை அடிச்சுட்டு வந்து கதை சொல்லிடக்கூடாது.
மொட்டை அடிச்சு
இல்ல முழு வழுக்கை, வழுக்கைக்கு வித்தியாசம் இல்லை.
நோ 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 நோ. ஏங்க வழுக்கைக்கு மொட்டை தலைக்கு வித்தியாசம் இல்லை. ஏன்னா இப்படி போடுங்க.
இல்ல வேண்டாம் வேண்டாம், வழுக்கை வேண்டாம்.
அது
இந்த உமாவுக்கும் போறதுனால அது வேண்டாம். ஏதோ பயங்கரமா சொல்லுங்க. ஏன்னா முடி போனா யாரும் கேட்பாங்க.
நான் சொல்கிறது
பல்லே இருக்கக்கூடாது டோட்டலா.
எல்லா பல்லும் கொண்டு போயிடணும்.
அவர் இல்லை, அவங்கள
அதெல்லாம் வேண்டாம்.
வெளியே தெரிஞ்சிருமே.
புத்தி சுவாதியம் இல்லாமல் ஆக்குறோம்.
வழுக்கமா கொண்டு போயிடணும்.
நாங்க வந்து
இல்லை இல்லை, புத்தி சுவாதியம் இல்லாமல் ஆக்குறோம். ஆடை இல்லாமல் அலைவார்.
சுவாதீனம் இல்லாம ஆகுறாரா?
புத்தி சுவாதியம் இல்லாமல் ஆக்குவார். ஆடை இல்லாமல் அலைவார். ஆடை இல்லாமல் அலைவார்.
ஆடை இல்லாம அலைவார். அங்க ட்ரெஸ் போட்டு வந்தா முடிஞ்சு போச்சு.
புத்தி சுவாதீனம் கெட்டு போய் ஆடை இல்லாமல் அலைவார்.
அப்ப பாரு, ரைட்டு. இல்ல 144வது நாள் நீங்க அதை செக் பண்ணுவோம்ல, சோதித்து பார்க்கும்போது வருவார்ல, புத்தி சுவாதீனம் இல்லைங்கிறத எப்படி நிரூபிக்கிறது?
மேடைக்கு வரணுமில்ல நீங்களாம். பிரம்மாண்டமான மேடை வரணும். என்னங்க?
புத்தி சுவாதீனம் ஆகிட்டு இல்லாம போயிட்டாருங்கிறது நிரூபிக்கிறது.
ஆனா ஆடை இல்லாம வருவாங்க.
அவரே மெண்டல் ஆயிரும்.
நானே வருவாங்க.
ஆடை ஆடையோடு வந்தால் புத்தி சுவாதீனமா இருக்காரு அர்த்தமா?
அவர் வந்து மேடைக்கு வந்து அதுக்கு மேக்கப் போட்டு கூட்டிகிட்டு வரீங்களாக்கும். ஏங்க நீங்கள் மேடைக்கு அவர் வந்து சலம் சொல்லணும்ல.
புத்தி சுவாதீனம் ஆயிடுச்சு.
இல்லை, அவர் தான் பேசுகிறவர் தானே.
புத்தி சுவாதீனம் வெளியே தெரியறது இல்ல.
ஏங்க மிஸ்டர் என்ன கேளுங்க.
நடக்க போறது இல்லையே கேட்டுங்க.
ஏங்க நடக்க போகுது, நடக்க எதுக்கு
அவன் 144 தேடணுங்கிறாங்க.
இல்ல
நீங்க
என்ன
ஆக்கிட்ட சொல்லிட்டு இருக்க கூடாது, அது வெளியே தெரியற மாதிரி இருக்கணும்.
அதாங்க 144வது நாள் அவருக்கு ஆளை எஸ்கேப் ஆயிருப்பாங்க.
இருங்க, எதுங்க பப்ளிக்காக? ஆஹா, எங்களுது நல்லா யூனிட்டெலாம் இருக்குது, யூனிட்டெலாம் இருக்குது. நாங்கள் இப்போ நிறைய கம்ப்யூட்டர் ஃபீல்டில் அதில் இல்லைன்னு யூனிட்லாம் வச்சுருக்கோம், தொழில் பண்ணிகிட்ருக்குறோம்.
என்ன இருந்தாலும் இந்த இதில் தோல்வி அடைஞ்சிருந்தா உங்களை வந்து விடமாட்டாங்க மக்களை.
இல்ல இல்ல, நீங்க இவர் ட்ரெஸ் இல்லாம சுத்துவாருங்கிறிய, அங்க வேற மாதிரி ஆயிடக்கூடாது.
ஆ என்ன
ஆயிடக்கூடாது. அப்படி நீங்க ட்ரெஸ் இல்லாம சுத்திடக்கூடாது.
நடக்கலன்னு வைங்க, நடக்கலன்னு வைங்க. இல்ல 50 லட்சம் மீட்டர் மட்டும் இல்ல, நடக்கலன்னா இவ்வளவு தைரியமா வந்து பொய் சொல்லி இவ்வளோ ஏமாத்துங்க, கோபம் திரும்பும். அது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. செஞ்சுட்டா திரும்பாது.
ஆஹா செய்ய போகிறேங்க. இந்த இதோ உங்கள் பேர் என்னங்க? ராம்துலா. இவர் தான் சொன்னார்ல, நான் முகத்திரையை கிழிக்க போகிறோம், முகத்திரையை கிழிக்க போகிறோம், அதை கிழிச்சு தான் காட்டுட்டுமேன்னு சொல்லி போட்டு தான் நாம் வந்து இருக்கிறோம். ஏங்க இல்லைங்க, ஒன்றை புரிஞ்சுக்கோங்க, ஒன்றை புரிஞ்சுக்கோங்க. நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், என்கிட்ட அந்த டேலண்ட் இல்லைன்னு சொன்னால், இப்போ எனக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய தொழில், நான் இருக்கக்கூடிய சூழ்நிலை, என்னுடைய வருமானம் யாராலையும் தடுக்க முடியாதுன்ற நிலையில் என்னுடைய வருமானம் போக்குவரத்து போயிட்டுருக்குது. நான் பாட்டுக்கு மூடிட்டு என் வேலையை பார்த்துட்டு இருக்கலாம். நான் சாஸ்திர கலையில் வந்து ப்ரூஃப் பண்ணி காட்டணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. இருக்கிறதுனால இவ்வளோ டேலண்ட்டாக நான் வரேன்.
வரீங்க வரீங்க,
இல்லைன்னு சொன்னால் மானங்கிறது என்னங்க? என்னுடைய வருமானம், என்னுடைய வாழ்வியல், என்னுடைய என்னுடைய ரெண்டு பசங்களுக்கு இன்னும் கல்யாணம் முடிக்க வேண்டியிருக்குது. நான் இதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு இவ்வளோ தூரம் தெரியும்னா 1000 டிஸ்கஸ்க்கு அப்புறம் தான் இதுக்குள்ளே இறங்கியிருக்கிறோம். அதனால் நான் 100% நம்புகிறேன்.
நம்பி தான் வந்திருக்கேன்.
நீங்கள் மறுக்கக்கூடிய விஷயத்துக்கு நான் பொறுப்பு கிடையாது.
அப்ப எம்ஐக்கு வந்து மூளை குழம்புங்கிறதுடைய அர்த்த
மூளை குழம்புனா பேச முடியாது.
மூளை குழம்பி ஆடை இன்றி
இல்லை, மூளை ஆடையின்றி வர்றது அளவுகோல். புத்தி சுவாதீனமாகி ஆடை இல்லாமல் வருவார். ஆடையோர் வந்தார்னா மூளை சுவாதீனமாக இருக்கான்னு அர்த்தம்.
ஒன்று.
அப்ப சொல்லிடுங்க வரிசையா.
எப்போதும் போல
அவர் வந்து நல்லா விவரமா
அப்ப
சரிங்க.
பேசுவார், கோமா கிடையாது.
நீங்கள் இப்போ இவங்க விஷயத்தில் நம்ம ஒன்று கேட்டோம். இவங்க விஷயத்தில் ஏன் இந்த விஷயத்துக்கு நான் முற்பட்டேன்னு சொன்னால், இவங்க கேட்டாங்க நான் வந்து தற்கொலை பண்ணிட்டு சாகிற மாதிரி செஞ்சிருவேன்னு சொல்லிட்டு, நான் தற்கொலை செஞ்சுட்டு சாகிற மாதிரி பண்ணுன்னு சொல்லி ஒப்பந்தமாச்சு. அந்த ஒப்பந்தத்தை நம்ம அதில் பார்த்தோம். நான் அப்போது உங்கள் சகோதரர்கள்ட்ட மற்றவங்ககிட்ட கேட்டேன், ஏப்பா PJ என்ன அனாதையா? 48 நாள் அந்த கூட இருக்கிறவனுங்க காப்பாற்ற மாட்டானுங்களா? கயிறே எடுத்துகிட்டு போனால் அண்ணே மானம் கெட்டு போயிருந்தேன், கொஞ்சம் கண்ணை பிடுங்கி வைக்க மாட்டாங்களா? அவருக்கு என்ன குடும்பம் இல்லையா? இது ஒரு ஒப்பந்தமாக இவன் ஒரு என்ன நடந்திருக்குது இதில்? அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி தான் இந்த விஷயத்துக்குள்ளே நான் இறங்கினேன். அதனால் இப்போ அவங்க இருக்காங்கன்னு சொன்னால் ஆடை இல்லாமல் அலை ஒரு பித்தக்காரன் பைத்தியக்காரன் எப்படி இருப்பானோ அப்படி அவங்க மாறுவாங்கன்னு சொல்லும்போது ஆடை நீங்கள் வந்து அப்போ ஆடை போட்டுட்டு வந்து கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சுட்டு அவர் தான் இப்போ இல்லை இல்லைன்னு சொல்லி சொல்லக்கூடாது.
அது தெரிஞ்சுக்கல.
எப்போதும் இல்லை எப்போதும் போல் இப்போ அவங்க வந்து ஒரு டேலண்டட் பர்சன் பேசியிருக்கிறாங்க. திருப்பூர்லாம் வந்து இப்போ தௌஹீத் ஜமாஅத் பயாண்டால இவங்க நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ அதுவே பேசு, லூசானா பேச மாட்டேல, பேசி காட்டு.
இல்ல உங்களுக்கே அந்த பயம் வருது. ஆடையோட வந்து ஆடை வந்து தானா அவங்க போட்டுருவேன்.
No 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 இல்லை இல்லை இல்லை.
நீங்க நீங்க வந்து சொல்ல வேண்டிய
நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இங்கே பாருங்க, ஒரு ஒரு விஷயத்துக்குள்ளே ஒரு விஷயம் மாறக்கூடாதுல்ல.
அதாவது என்ன சொல்றாருன்னா, இப்ப நீ பேசுறீங்கல்ல இதே மாதிரி அன்னைக்கு பேசணுங்கிற. அவ்வளவுதான்.
அது பேசலாம். இல்ல ஆடைன்னு அவரா தான் சொன்னாரு.
சரி சரி சரி, இப்போ நம்ம டாபிக் வந்துடும்.
ஆடைன்னு வருவாரு.
விஷயம் முடிஞ்சிருச்சு. என்ன விஷயம்னு கேட்டால், இந்த இன்னையில் தேதி எழுதுகிறோம். சாராம்சம் இந்த தேதி 144 டேட் பாருங்க.
கேலண்டர் மேலே இருக்கு, கவுண்டர் ஆடுங்க.
காலண்டர் எடுங்க. 144 நாள் நாலுலேருந்து வச்சுக்கிறோம்.
இதை தவிர வேறு மாதம் 4ஆம் தேதி 144வது நாள்.
44
எழுதிக்கிறோம். ஜனவரி 4 எழுதுங்க.
திங்கட்கிழமை 140.
ஜனவரி 2015
2015 4ஆம் தேதி.
4ஆம் தேதி என்ன கிழமை வருது?
அந்த 4ஆம் தேதி அன்னைக்கு நடக்குமா, அதுக்கு முந்தைய நடந்துருமா? 3 மண்டலங்களுக்கு உள்ளையா, 3 மண்டலம் முடிஞ்ச பிறகா?
பப்ளிக் மீட்டிங்கா?
ஃபினிஷ் அவ்வளோதான்.
லாஸ்ட் நாள் தான்.
இல்லை 44ல தான் வருமோ?
ஆமாம், 145வது நாள் நீங்கள் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லிட்டீங்கன்னா சுருங்கி வந்து
ரைட்டு.
அப்போ ஜனவரி மாதம் 5ஆம் தேதி 44 48 44.
5ஆம் தேதி. 5ஆம் தேதி ஒரே அந்த மேடையில் வச்சு எல்லாம் 5 நடக்கும். 5 பேருக்கும்.
வெறும் அப்படி இல்லை. மற்றவங்க யாராவது நீங்கள் எல்லாமே லைனில் இருக்காங்க. நீங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து மேடையில் ஏற்பாடு பண்ணிங்க.
ஆ right, okay, right right, okay, right.
லைனாக அவங்க என்னத்தன்னு சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். நான் வந்துடுவேன்.
அந்த நாள் தான் டேட்டு.
ஆமா, ஜனவரி 5ல.
இவர் அவர் மாதிரி இல்லை, இவர் ஓரளவுக்கு மேடையில் போட்டு வர்றங்கிறார்ல, பாராட்டத்தக்க தான் அது.
அவரும் அப்படிதான் சொல்லுவாங்க, மேடை போட்டு வான்னு.
அடுத்தது 8 நாய்.
இல்லையே, உள்ள என்ன சொல்கிறான்?
மேடைக்கு நீங்க வருவீங்களாங்கிற மாதிரி.
144 நாள் கெடு.
ஜனவரி 5ஆம் தேதி.
145 நாட்களுக்கு மேல் 145ன்னு நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை உங்களுக்கு சௌரிய காலம் எதுன்னு பண்ணினாலும் சரி, அழைக்கிற இடத்துக்கு நான் வருவேன். நீங்கள் 5 பேரும் வந்து சூனியம் இல்லைன்னு சொல்லி சூனியம் இல்லாமல் பாதிக்கப்படாமல் இருந்தீங்கன்னா சூனியம் தோத்துருச்சு.
சரி, ஓகே.
என்ன பனிஷ்னாலும் நம்ம அதை ஏற்றுக்குவோம்.
5ல் ஒருவரால் பாதிக்கப்படாமல் இருந்தால்.
5 பேரும் பாதிப்பீங்க,
அதில் உள்ள எல்லாம் அடைக்கணும், 5 பேரும் பாதிக்கப்படணும்.
5 பேரும் தான் பாதிக்கப்படுவீங்க.
சரி.
5ல் ஒன்றும் கூட மிஸ் ஆகாது.
நீங்க ஒவ்வொரு நபருக்கும் இல்ல ஒவ்வொரு நபருக்கும்
சூனியம் தோத்தா
கூட
ஒவ்வொரு நபருக்கும் என்னென்ன சூனியம்னு சொல்லிருக்கீங்க, என்னென்ன செயல் நடக்குதுன்னு.
ஆ ஆ
இது அல்லாமல் எனக்கு வந்து இந்த கால் விளங்காதுன்னு இருக்கீங்க, கை கால் விளங்காதுன்னு இருக்கிறீங்க.
ஆ ஆ
இது இல்லாமல் எனக்கு வாய் பேச முடியாம நான் ஊமையா போயிட்டா அது சூனியத்தால் வந்த விளைவு கிடையாது.
ஆ நோ நோ, நான் என்னங்க நீங்கள்?
இல்ல அது
ஆமாம், நோ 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 நோ, அதில் வராது. நாம் என்ன எக்ரிமெண்ட்டில் வச்சுருக்கணுமோ அதை தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவோம்.
அதான்
மற்றது வந்து உங்களுக்கு தெரியும், வேறு ஏதாவது ஆகலாம் தெரியும்.
இல்ல இவருக்கு கண்ணு போயிருன்னு சொல்லிருக்கீங்க. எனக்கு கண்ணு போனாலும் அது சூனியத்தால் கிடையாது.
அவருக்கு வேறு ஏதாவது போச்சுன்னா No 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 no. யாருக்கு இலக்கு என்னவா?
அவருக்கு கை கால் போனாலும் அது சூனியத்தால் கிடையாது.
ஏன்னா இப்படி டைலாக் போடக்கூடாது.
ஆ
நான் இவருக்கு வச்சேன் அப்படியே போய் டங்குன்னு.
ஆ அந்த இவ்வளோ ஃப்ராங்காக பேச முடியாதுங்க, இவ்வளோ ஃப்ராங்காக பேச முடியாது. என்னுடைய டேலண்ட்டு நான் வந்து உங்களை வந்து கண்ணை குத்துறேன்னு வந்து போட்டு கண்ணை குத்துறேன்னு வந்து காது சைடாக போச்சுங்க, மிஸ் ஆயிடுச்சுங்கன்னா சொல்ல முடியாது. என்னுடைய இலக்கு என்னவோ, என்னுடைய ஃபோக்கஸிங் என்னவோ, என்னுடைய மாந்திரிக தந்திரம் என்னவோ, எதை நோக்கி நாங்கள் ஃபோக்கஸிங் பண்ணுறோமோ அதைத்தான் நாங்கள் உள்கட்டோம். இப்போ கூட நீங்கள் ஏற்கனவே கூட ஏங்க இவருக்கு பாதிக்கணுங்க, இவருக்கு வைக்கிற அம்பு இவருக்கு தட்டிக்கிறோமா இவருக்கு தட்டிக்கிறோமான்னு கேட்டார். எப்படிங்க தாக்கம்? இவரை நான் இலக்கு வச்சு எனக்கு துப்பாக்கி எடுத்து இவரை சுட தெரியலன்னா பொட்டக்கனை வச்சுக்கிட்டு மூடிட்டு போகணும். அடித்தா குறி பார்த்தா அடிக்க வேண்டாமா? அதனால் வந்து அவன் வித்தை தெரியாதவன் பேசுகிற பேச்சு, வித்தை தெரியாதவன் பேசுகிற பேச்சு,
துப்பாக்கி வச்சு திருப்பி சுட்டிடுவாங்க.
சொல்லியிருக்காரு.
வித்தை தெரியாதவன் பேசுகிற பேச்ச,
இப்படி சுட்டுருவாங்க.
இங்கே இருங்க, வித்தை தெரியாதவன் இல்லை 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 வித்தை தெரியாதவன் பேசுகிற பேச்சை, அதாவது வந்துங்க வித்தைக்காரன்ட்ட பேசுகிற பேச்சை வந்து வித்தை தெரியாதவன்ட்ட பேசிட்டீங்க, அது எனக்கு தெரியுது. அதனால சொன்னால் இந்த விஷயம் நீங்கள் மார்க்கத்தில் உங்களுடைய கொள்கையில் புலிகன்னு சொல்லி நான் வந்து கணிச்சு வச்சுட்டேன். அதில் நான் வந்து பேசியாலாம் ஜெயிக்க முடியாது. நான் வந்தவொடனே வாய் பேசாதீங்க, வாயே பேசிடாதீங்கன்னு சொல்லிட்டோம்.
நாங்கள் வரலையா, சாதகம் வரலையா? நாங்கள்
அது மட்டும் சூனியத்தால முடியாது.
இந்த விஷயத்தில் வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறோம், புரியுதுங்களா? கேட்ட மாதிரி தருவோன்றதில் உறுதியாக இருக்கிறோம். அதனால் வாங்கிக்கோங்க.
யூரின் எப்படி தரணும்? எதுல தரணும்?
யூரின் கொடுக்கணுமா?
ஒரு யாராவது உங்கள் சகால்கிட்ட ஒரு யூனியன்னா அவங்க வாங்கி கொடுங்க. இல்லைன்னு சொன்னால் இவங்களை கூட அனுப்பிச்சிங்கன்னா இவங்க வாங்கிக்காங்க. ஒரு சின்ன ஒரு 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 பாட்டில் வந்து
5 பாட்டில் வாங்கிட்டு இருக்கோம்.
இதுல கொடுத்தா போதுமா? இந்த லேப்ல தருவாங்களா அந்த அளவுக்கு கொடுத்தா போதுமா? இல்லை
போதும் போதும்.
இல்ல மொத்தமா வேணுமா? பாட்டில்
இல்லை, அப்போ அந்த ஏற்ற மாதிரி லேப் இருக்குது இல்லை, லேபில் அந்த ஏற்ற மாதிரி வச்சுருக்காங்க.
என்ன பாட்டில் மாதிரி இவ்வளவு சின்னதா
ஒரு 100 ml.
இல்லை, ஏற்ற மாதிரி லேப் இருக்குது அம்சா. இந்த சமிக்ஸ் பிளட் டெஸ்ட் பண்ணுற இடம்.
ஸ்டிக்கர் போட்டு ஒட்டி கொடுத்துருப்பா. விஜய் சேது இப்ராஹிம் மாறிட போகுது.
ஸ்டிக்கர் ஒட்டி ஆயிடுவா.
5 இது வேணும்ண்டு.
யூரின் மாறிடுச்சுன்னா அப்புறம் டக்குன்னு இது
எழுதணும்ல எய்ட்ஸ் நோயாளிக்கு. அதாவது எய்ட்ஸ் நோயாளிக்கு யாராவது
இம்ப்ரூவ்மெண்ட் 144 நாள் கூட தெரியுமில்ல.
அந்த எய்ட்ஸ் நோயாளிட்டு இதெல்லாம் தரணும் உங்களுக்கு?
அவருக்கு என்னத்துக்கு தெரியும்? அவர் வைத்தியத்தில் போயிடுறாரு.
அதனால ஒன்றும் தர வேண்டியதில்லை, பேரை சொன்னால் போதும்.
அவரை
இல்ல கடைசியில வைத்தியத்தில் அவர் எடுபடலன்னு சொல்லுவீங்களோ?
இவங்களுக்கு எய்ட்ஸ் இருக்குன்னு நீங்கள் ப்ரூஃப் பண்ணி நீங்கள் வந்து அந்த இவங்களுக்கு எய்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அவருக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட்.
இல்லை இல்லை, அவருக்கு என்ன செய்யணும் உங்களுக்கு? இது எங்களுக்கு பணியா இதெல்லாம் கேட்குறீல்ல?
அவருக்கு ஒன்றுமே ஆளை காட்டணும்.
ஒன்றும் வேண்டியதில்லை, ஆளை காட்டணும். சரி.
இவருக்கு தான் எய்ட்ஸ். யாரோ ஒருத்தர் சுப்பிரமணியம் ஒருத்தருக்கு எய்ட்ஸுங்க, அவருக்கு சரி பண்ணி இவங்க பிரச்சனை இவங்க இவங்களுக்கு இந்த மாதிரி எய்ட்ஸ் கம்மி எடுங்கன்னு சொன்னால் அந்த 144 டேட்டில் வந்து நாங்கள் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் காட்டுவோம்.
ஆ சரி
பக்காவாக சில உங்களுக்கெல்லாம் ஆக்கி விட்ட மாதிரிலாம் ஆக்கணும்னு சொல்ல முடியாது. இம்ப்ரூவ்மெண்ட் நீங்கள் கொண்டு போய் டாக்டர்கிட்ட செக் பண்ணிக்கலாம்.
அப்ப எய்ட்ஸ் விடுபட முடியாது.
விடுபட முடியாதா?
சில விஷயங்கள் வந்து படிப்படியாக வியாதின்னு வந்துருச்சுன்னு சொன்னால் படிப்படியாக தான் அதுக்குண்டான காலம். இப்போ ஒரு விஷயம் செய்கிறதுக்கு வந்து எப்படி காலம் இருக்குதோ அந்த மாதிரி வந்து 144 டேஸில் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு வந்து என்னன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி மாந்திரிக முறைப்படி தான் அவங்களுக்கு ஏதாவது மருந்து அடித்து மாயம் அரிச்செல்லாம் தரமாட்டோம். மாந்திரிக முறைப்படி அவங்களுக்கு வந்து அந்த ஹீல் பண்ணி எடுப்போம். எடுக்கக்கூடிய விஷயத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் காட்டுவோம்.
இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி சொல்ல முடியும்? இல்லாம
இல்லாமல் 145 நாளில் இல்லாமல் ஆக்க முடியாது. இம்ப்ரூவ்மெண்ட் காட்டுவோம்.
இம்ப்ரூவ்மெண்ட் தான் அவங்க மாத்திரை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
144 நாளுக்குள்ளே அவங்கள பக்காவாக எய்ட்ஸ் நோயாளி குணமாக்கலாம் முடியாது. அப்படி பார்த்தா
எய்ட்ஸ் நோய் வந்து மருத்துவ சம்பந்தப்பட்டது மாந்திரியத்துல பண்ண இயலாதுன்னு சொன்னீங்க. இப்போ எப்படி பண்ண முடியுமா முடியாதா?
மருத்துவம் சார்ந்ததை மாந்திரிகத்தில் சரி பண்ணுறோன்னு சொல்கிறோம்.
மருந்துல கொடுக்க மாட்டீங்க.
மருந்தில் கொடுக்க மாட்டோம், பண்ணிடுவோம்.
மாந்திரியத்துல பண்ணிடுவீங்க, தேவையில்லை. அப்ப எய்ட்ஸ் முழுசா பண்ணிடலாம்ல, இம்ப்ரூவ் பண்ண முடியாதுங்கிறீங்க.
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தானே போக முடியும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போக முடியும். ஒரு அளவுக்கு பொசிஷன் காட்டுவோம். ஒரு 100
குருடனாக்குறேன்னு சொல்லிட்டீங்கல்ல, அது ஒரு பாதிப்பு தானே?
ஆமாம்.
அப்ப குருடன் ஆனவனை பார்வையிலோனா மாத்தலாம்ல, அது ஒரு வச்சுக்கலாம்ல, எழுதிக்கலாம்.
என்னதுங்க? ஒரு ஒரு ஒரே ஒரு உனக்கு தான் திங்கிறதுக்குன்னு வந்துட்டு இல்லை 35 இட்லி தின்னுடானா எப்படி திங்க முடியும்? இது ப்ரூஃபுக்கு இவ்வளோ செகண்ட் வந்து இதில் ஓகே பண்ணுவேன். ரெண்டாவது இதெல்லாம் பண்ணிட்டேன், நீ இதை பண்ணி காட்டுன்னு இன்னொரு ஒப்பந்தம் போடுங்க.
அப்போ எப்படி வைங்க, சூனியம்ங்கிறது ஒரு குட்டி புள்ள, குட்டி புள்ளையிலேயே நீங்க தோத்துட்டீங்கன்னா பெரிய ஃப்ராடுங்கிறத ஒத்துக்கிறீங்களா?
ஒத்துக்க. அப்புறம் பின்ன என்ன?
நம்ம அவர் என்ன ஒத்துக்கிற போறாரு?
ஆ.
நாளைக்கு வந்து மைக் கொடுங்க. அதாவது ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்து 64 வகையான இதில் கலையில் சூனியங்கிற ஒரு குட்டி புள்ள அயோக்கியன், பாக்கி 63 பேர் நல்லவங்க. அந்த நல்லவங்களை ஏதாவது செஞ்சு காட்டுங்கன்னு சொன்னால் முடியல. இப்போ என்ன இருங்க, இப்போ என்னென்னா அந்த குட்டி பிள்ளையை பற்றி இப்போ நிரூபிக்க வரேன்னு சொல்கிறீங்க. இந்த குட்டி பிள்ளையில 5 பேரில் யாருக்காவது ஒருவர் கூட அது பழிக்கலைன்னு சொன்னால், ஒரு 4 பேருக்கு ஏதாவது ஆகி ஒரு ஆளுக்கு பழிக்கலைன்னு கூட என்னுடைய சூனியம் பொய் ஆகி போச்சுன்னு சொல்கிறீங்கல்ல. அப்போ சூனியம் மட்டும் இல்லை, நான் இதுலேயே அயோக்கியன்னு சொன்னால் அதில் பெரிய அயோக்கியன் அப்படின்னு அறிவிச்சிருவீங்களோ? சரி,
அது முடிஞ்சு போச்சு. இருங்க. இப்போ இந்த எய்ட்ஸுக்கு மட்டும் உங்கள்கிட்ட அதுக்கு என்ன செய்யணும்? ஆள் இங்கே இப்போ இங்கே கொண்டு வரணுமா? உங்கள்கிட்ட மருந்து மொத்தமாக கொடுத்துவீங்களா? அவருக்கு கொடுக்க வேண்டியதை மொத்தமாக செய்வீங்களா? என்ன செய்யணும்?
ஒன்றுமே மருந்தும் கிடையாது, மயமும்
என்ன செய்யணும்? அவரை உங்களை ஒரு தடவை பார்க்கணும், அவ்வளோதான். ஒரு தடவை பார்த்துட்டு கூப்பிட்டு வந்துடலாம்.
ஒரு கூட்டிகிட்டு வர வேண்டியதில் கூட்டிகிட்டு போனால் கூட பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு இன்றைக்கே சம்மந்தப்பட்டவங்க தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா காட்டுங்க, நம்ம பார்த்துட்டு போகிறோம். நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் நம்ம
அப்போ சரி, நான் இங்கேயே அம்மா எய்ட்ஸ் காட்டிடுவோம். சரியா? காட்டுற மட்டும் தானே. இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறது என்னென்னா, இப்போ உதாரணமாக எந்த ஒரு எய்ட்ஸ் நோயாளியும் அந்த பாதிப்பை குறைக்கிறதுக்கு மருந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா இதை நம்பி மருந்தை விட்டுற மாட்டாங்க உங்களை நம்பி. அப்போ அந்த பாதிப்பு கம்மி கண்ட்ரோலில் இருந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் என்ன செய்யணும்னா அது இல்லாமல் ஆக்கணும்.
இல்லாமல் ஆக்கிறதுக்கு நாள் பிடிக்கும்.
அதுக்கு ஒரு டயத்தை போடுங்க.
ஆள் அவுட் ஆன பிறகு
மந்திர எழுப்புல சூனியம் மாறி விழுந்துருச்சுன்னு வரக்கூடாதுல்ல. நாள் பிடிக்கும்ட்டு செத்த பிறகு என்ன பண்றதுன்னு கேட்டக்கூடாது.
செத்ததுக்கு அப்புறம்
அப்படியா?
இல்ல, அதை விட
100% இல்லாட்டி விட்டுருவோம். அவர் 100% இல்லாட்டி விட்டுருங்க. முடியாதுன்னு மக்கள் விளங்கிடுவாங்க அது முடியாதுன்றது. ஆமாம் ஆமாம்.
நீங்க அந்த போட்டியில இறங்காமே தோத்துட்டீங்கன்றது கன்ஃபார்ம்.
ஒண்ணு தோத்தாவே 63 தோத்துருச்சுன்றீங்க. அப்போ ஒண்ணுக்குள்ள இந்த 5க்குள்ள எனக்கு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ஒரு டைம் கொடுக்காம இன்னொரு விஷயத்துக்குள்ள போங்க, இன்னொரு விஷயத்துக்குள்ள 63.
இல்லை, முதல் ஒத்துக்கிட்டு தான் உங்கள்ட்ட சொல்கிறோம். முதல்ல நீங்கள் ஒத்துக்கிட்டியா, நீங்கள் புதுசாக சொல்லலை. இந்த 5ஓட சேர்த்து ஒரு எய்ட்ஸும் ஓகே நீங்கள் சொல்லிட்டிய. இப்போ வந்து குணப்படுத்தணும்னு சொல்லிட்டு பண்ண சரிங்க, இம்ப்ரூவ்ங்கிறீங்க.
இது வந்து ஈஸி ஃபேக்ட்.
அது ஏழாது. அப்போ ஏழாது அப்படியா? குணப்படுத்த இயலாது.
இயலாதுன்னு சொல்ல முடியாதுல்ல.
மூளை குழம்புனால குணப்படுத்த முடியுமா? மூளை குழம்பி போன ஆளுக்கு சரி பண்ண முடியுமா?
நீங்க திருப்பூர் இப்போ உங்க கூட நாங்க பேசணும். ஒரு மணி நேரத்துல நீங்க வந்து திருப்பூர்ல இருந்து சென்னைக்கு வந்துன்னு சொன்னா பாசிபிலிட்டி இல்ல.
அது வந்து சூனியம் எங்களால முடியாது.
சூனியத்துக்கு முடியணும்ல.
அப்படி பார்த்தாக்கா நான் சூனியத்துல ஒரே நிமிஷத்துல பறந்து ஊருக்கே
போகணுமே.
பாதிப்பு வேறங்க, மந்திர தந்திரத்தினுடைய ஜாலங்கள் வேற. ஜாலம் செஞ்சவன்னா இப்ப இல்ல. நான் பாதிப்புன்ற விஷயத்துல வந்து நான் அப்படி நான் பறக்கிறத, நான் பறக்கிறதுக்கு நீங்க ஏதாவது வந்து ஏதாவது இல்லைன்னா அப்படி ஒரு ஆடு கொடுத்துருக்கீங்க. இதை அப்படி பேசி வளர்த்துறது ஒரு விஷயத்துக்குள்ள வந்துட்டோம். உங்களுக்கு மந்திர சந்திர சூனியம் தெரிஞ்சா பறந்து காட்டுங்க அப்படின்னு வந்து ஆடு கொடுத்துனா, ஐயோ பறக்கலாம் நமக்கு முடியாது, கைதான் இருக்குது ரெக்கை இல்லைன்னு நான் வந்து முடி பேசாம இருப்பேன். பாதிப்புன்னு கேட்டிருக்கீங்க, அதில் ப்ராக்டிஸ்
இல்லை. அதான் ஒத்துக்கிட்டோமா? அது ஆர்குமெண்ட் இல்லை.
அப்போ அதான் இல்லை, ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால், இந்த எய்ட்ஸ் நோயை 100% குணப்படுத்த முடியாது அப்படின்னா விட்டுருவோம், அதை விட்டுருவோம்.
100% இல்லை, டைம் பிடிக்கும்.
இம்ப்ரூவ்மெண்ட்டுன்னா அது சரியில்லை, அது ஆமாம், உங்களை 7லேருந்து ஒத்துக்கிறோம், அவ்வளோதான்.
சரி, அப்புறம் விட்டுருங்க. இல்லை, நீ ஒன்று இதை விட்டு போட்டு ஒன்று தோத்தா 63 தோச்சுன்னு சொல்கிறீங்க.
ஆ
அந்த இடத்துல வந்துருங்க.
அதை விட்டுருங்க.
ஒருத்தர் ஒரே முட்டை டைப் பண்ணக்கூடாதுல்ல?
அப்புறம் அது முடியலைன்னு இருக்காருன்னா அது போதும் எங்களுக்கு. ஆ அவ்வளோதான்.
ஏன்னா அதில் டைப் பண்ணக்கூடாதுல்ல?
நீங்கள் உங்களுக்கு மணி வந்துருச்சா?
ஜட்டி தானே.
சட்டி
நீங்கள் கட்டி
இல்லை, சட்டினா எல்லாரும் தெரியுற மாதிரி கழட்டி கொடுக்கணும்ல, வேற சட்டி கொடுத்துட்டீங்களா?
இல்லை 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 இல்லை. ஆஹா.
ஏங்க, அவர்.